Hi friends, welcome to Rajini Arumugam. தவெக தலைவர் விஜய் கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து பார்த்தீங்கன்னா டெய்லி ஒரு கண்டென்ட் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. கண்டனுக்கு பஞ்சம் இதை வாங்கிக்கோங்க அப்படின்னு தூக்கி தூக்கி கொடுக்குறாரு. அப்படி என்ன கண்டென்ட் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? நடிகர் விஜய் ஷூட்டிங் சம்மந்தமாக மதுரைக்கு வராரு. அங்கே இருக்கிற அணில் குஞ்சுகள் வந்து ஒரு பாட்டிகிட்ட கேட்குறாங்க அந்த அம்மாட்ட, என்னம்மா உங்களுக்கு விஜய் பிடிக்குமா பிடிக்காதான்னு கேட்டிருக்காங்க. அதற்கு விஜய் பிடிக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு பின்னாடி அந்த அம்மா சொன்னதுதான் பெரிய ட்விஸ்ட்டு.
என்னம்மா, விஜய் உனக்கு பிடிக்குமா? விஜய் பிடிக்குமா பிடிக்காதா?
விஜய் பிடிக்கும்.
ஆ.
இல்லப்பா, நான் டீ கடைக்கு வந்தேன்.
விஜயோட FDFS படத்துக்கு போவீங்களான்னு கேட்கும்போது, இல்லைப்பா நான் டீ கடைக்கு வந்தேன்னு அந்த அம்மா சொல்கிறது தான் அந்த வீடியோ தான் இப்போ இணையத்தில் பெரிய வைரல் ஆகிட்டுருக்கு. அதாவது அந்த அம்மாவுக்கு FDFSனால் என்னன்னே தெரியாது. அந்த அம்மா கிட்ட போய் FDS பற்றி கேட்குறாங்க. கொஞ்சம் கூட அறிவுன்றதே இல்லை. அதனால தான் இவங்களை என்ன தற்கொலைன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க போல். என்னத்தை சொல்கிறது?